ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஆல்ரெடியே பார்த்தீங்க அப்படின்னா Ishan Kishan வந்து ரொம்ப வேதனையில் வந்திருக்காரு. சம்பள பட்டியலேருந்து அவர் வந்து தூக்கியிருக்காங்க. தொடர்ந்து இதே மாதிரியே வந்து ஓரம் கட்டிடுவாங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு குழப்பமான சூழலில் தான் அவர் வந்திருக்காரு. அந்த மாதிரி சூழலில் வந்து நீ பண்ணது வந்து ரொம்ப தப்பு, நீ வந்து எதுக்காக வந்து மேட்சஸ் வந்து புறக்கணிச்ச, நான்லாம் வந்து ஒரு ஒரு வருஷமாக பார்த்தீங்கன்னா cricket டே வந்து ஆட முடியாமல் ரொம்ப வந்து கஷ்டப்பட்டு வந்துட்டுருக்கேன். அந்த மாதிரி சூழலில் உனக்கு வந்து ஸ்குவாடில் வந்து சான்ஸ் கிடைச்ச போதிலுமே கூட அது வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நீ வந்து அதை புறக்கணிச்சது ரொம்ப தப்பு அப்படிங்கிற மாதிரி வந்து rishabh pant பார்த்தீங்கன்னா இஷான் கிஷானை வந்து திட்டிருக்காரு. இப்போதைக்கு வந்து இஷான் கிஷான் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பிளேயர்கிட்டயா வந்து அவருடைய ஆதங்கத்தை வந்து வெளிப்படுத்தி வந்துட்டு இருக்காரு. தப்பை வந்து உணர்ந்துட்டாரு. இருந்த போதிலுமே இது மட்டும் வந்து பத்தாது, ரஞ்சி டிராஃபில தொடர்ந்து அவர் வந்து ஆடணும், திரும்ப அவர் வந்து அவர் வந்து ப்ரூவ் பண்ணால் மட்டும்தான் இடம் அப்படிங்கிற மாதிரி ரோஹிட்டும் டிராவிட்டும் வந்து ரொம்ப கராராக வந்து சொல்லிட்டாங்க. அந்த வகையில் வந்து பண்ட்டுக்கிட்டையும் வந்து பேசியிருக்காரு. அப்போ தான் பண்ட் வந்து நீ பண்ணது தப்பு அப்படின்னு திட்டிட்டு ஐபிஎல்ல வந்து யூஸ் பண்ணிக்கோ, ஐபிஎல்ல வந்து உன்னுடைய பேட்டிங்கில் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணு, ஃபோக்கஸ் பண்ணு, வேற எதை பற்றியும் வந்து யோசிக்காத, ஐபிஎல்ல நல்லா பர்ஃபார்ம் பண்ணனா கண்டிப்பாக ரோஹித் பாய் உனக்கு வந்து வாய்ப்பு கொடுப்பாரு அப்படின்னு ஆறுதலாகவும் வந்து பேசியிருக்காரு பண்ட்டு. நன்றி.